Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அதுவும் இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1200 சதுரடி இடத்துல 1110 சதுரடியில் வீடுங்க. 1200 சதுரடி இடத்துல 1110 சதுரடியில் வீடுங்க. தெற்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 63 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணிட்டா போதும், அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1200 சதுரடி இடத்துல 1110 சதுரடியில் வீடுங்க. தெற்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு 20 அடி ரோடு வசதி இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. கபோர்டு ஒர்க்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 63 லட்ச ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட விலை 63 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவரு வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.